தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தின்படி இப்போ +2 தேர்வுகள் ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி வந்தது. சுமார் 9 லட்சம் மாணவர்கள் எழுதினாங்க. அதில் நாம் தமிழ்நாடு இந்த வருடம் மிக சிறப்பான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த மாநிலத்திலும் சேர்த்து 97% மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ரெக்கார்டு. 97% மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்கன்றது வந்து நம்ம இதுவரை அச்சீவ் பண்ணாத ஒரு பெரிய சாதனை. இதற்கு முக்கிய காரணம் நமது கல்வித்துறை, நமது மாநில கல்வித்துறை தான். அவங்க தான் விடாமல் இல்லம் தேடி கல்வி அது இதுன்னு எல்லா விஷயமும் பண்ணி இந்த 97% தேர்ச்சி அப்படிங்கிறத வந்து சாத்தியப்படுத்தியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக சென்னையில் ஒரு அரசு பள்ளியில், அது எந்த பள்ளின்ற பேர் மறந்துட்டேன், எடுத்து வச்சிருந்தா மறந்துட்டேன். ஒரு குறிப்பிட்ட அரசு பள்ளியில் வந்து 100க்கு 100 தேர்வாயிருக்காங்க. அது மிகவும் பாராட்டத்தக்கது. போன வருடம் வந்து விருதுநகரில் வந்து ஒரு பள்ளியில் வந்து 99% தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. இந்த முறை அதையும் தாண்டி அரசு பள்ளியில் 100% தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்றது மிகவும் பாராட்டுக்குரியது. தமிழ்நாட்டு கல்வித்துறைக்கு நாம் அது மனமார்ந்த பாராட்டுகள்.